ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா 2 நாளா வீடியோ போடல அப்படின்னு நினைச்சிருப்பீங்களே. ஒண்ணும் இல்லைங்க, போன் கொஞ்சம் ப்ராப்ளங்க. அதான் வீடியோவே போட முடியல. வீடியோ எடுத்தாலும் எக்ஸ்போர்ட் ஆக மாட்டேங்குது. மொபைல்ல எனக்கு தெரிஞ்ச ப்ராப்ளம். அதான் கடையில கொடுத்துருக்கேன். இப்ப கூட என்னோட ஹஸ்பண்ட் செல்ல இருந்து தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அதான் என்னால ஒழுங்கா வீடியோ போட முடியல. சாரி. ஸ்டோரி இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதுக்கடையில வீடியோ போடல அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. நிறைய பேர் 3 வீடியோ போடுங்கன்னு கூட சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு வேணுங்க.
Sorry friends, story அழகாக கொண்டு போகலாங்கிற நேரத்தில் மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிட்டு அதான் என்னால் வீடியோ போட முடியல. ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறத்துலேருந்து மேக்ஸிமம் 2 வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன். அப்புறம் வஜ்ர சாய் ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் என்னோட சேனல் தான். அதுலேயும் ரோஜா சீரியல் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் நியூ ஸ்டோரி தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயுமே எனக்கு போட முடியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 நாள்ல மொபைல் சரியாயிரும். நான் அது வரைக்கும் இந்த வீடியோ இந்த மொபைலில் ஒரு வீடியோவாவது போட ட்ரை பண்ணுறேங்க. ப்ளீஸ் கோவப்படாதீங்க.
ஆமாங்க, முன்னமே சொல்லதான் நினைச்சேன். வஜ்ரசாய் ஃபேமிலி சேனலும் என்னோட ஃபேமிலி தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண சேனலே அதுதான். அதுலயும் என்னால வீடியோ போட முடியல. 2 நாள் தான். அதுக்கப்புறம் அதுலயும் வீடியோ இதையும் வீடியோ கண்டிப்பா நான் போடுவேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில கப்புள்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கொண்டு வரலாம்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில அவங்களெல்லாம் ஒன்று காமிச்சாச்சு. இதுல வேற வேற கப்புள்ஸ் போடலான்னு பார்த்தேன். ஆனால் நிறைய பேர் கார்த்திக் மகா அவங்க கப்புள்ஸ் சேஞ்ச் பண்ணல. அப்புறம் மாரி துளசி கப்புள்ஸ் தான் வேணும்னு சொன்னீங்க. அப்புறம் சரவணன் பொன்னி பேர் தான் வேணும்னு சொன்னீங்க. அதனால என்ன பண்ண, பழைய பேர்ஸ் அப்படி தான் இருக்காங்க. எக்ஸ்ட்ரா 2 பேர் சேர்த்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஸ்டோரியை விட இந்த ஸ்டோரி எஃபெக்ட் போட்டு ரொம்ப நல்லாவே கொண்டு போகணும்னு நினைச்சேங்க. கண்டிப்பா நல்லா போகும். கண்டிப்பா நீங்க எங்க கூட இருக்கிறத வர இந்த ஸ்டோரி நல்லபடியா கொண்டு போவேன் நம்பிக்கை இருக்கு. இதுலயும் வில்லேஜ் தான், மேக்ஸிமம் வில்லேஜ் ஸ்டோரி தான்.
அப்புறம் இந்த ஸ்டோரியில பழைய கப்புள்ஸே இருக்கட்டுமா, இல்ல நான் சொன்ன மாதிரி கப்புள்ஸ் சேஞ்ச் பண்ண சொல்லுங்க. ஏன்னா ஆல்ரெடி கதையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, கப்புள்ஸுமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்க சொன்னனால தான் கப்புள்ஸே சேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பா வருங்க. நாளை கழிச்சும் அப்படிதான். ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க. அதுக்கடையில மொபைல் சரியாயிரும். அதுக்கப்புறம் வந்து 2 சேனல்லையும் வீடியோ ரெகுலரா வரும்.
அப்புறம் இந்த ஸ்டோரியிலையும் ஏதாவது சேஞ்சஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாவது சேஞ்ச் பண்ணால் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்காக தான் நாங்கள் ஸ்டோரி எடுக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல கண்டிப்பாக.
சரிங்க உறவுகளே, 2 நாள் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ரெகுலரா வீடியோ வரும். ரொம்ப thanks. எவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு தேவை. தேங்க்ஸுங்க.